ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அண்டங்களை ஆளுகின்ற அரணாய் அவதரித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆசானாய் அமர்ந்து அருளாற்றலாய் உயர் ஞானமதை கற்றுக் கொடுக்கின்ற ஆசானே நீர் வாழி. உயர் ஞானமதை அடைய வழிதெரியா நிலைதனில் இவ்வையமதில் வாழ்கின்ற மாந்தர்களுக்கு உயர் ஞான வழிதனை எளிமையாய் ஆதிகைலாய சிவசூட்சம ஏடாய் அமர்ந்து வழிகாட்டுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அமரர் சபை கொண்டு அதில் வருவோர்களை அமரராக அமர வைக்கின்ற அமரர் தலைவனே நீர் வாழி. சிவமாய் அமர்ந்தவனே வாழி. சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்த பரந்தாமனின் 10 அவதார நிலைகளை உள்ளடக்கியவனாய் கானகம் காணா கானகம் சென்று வனவாசம் புரிந்து தர்மமதை நிலைநாட்டிய இராமனை போல் வனமது செல்லா கானகம் செல்லா நிலைதனில் இகலோகமதிலிருந்து வனவாசமது பூண்டு அதன் மூலம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்று இவ்வையமதில் தர்மமதை நிலைநாட்டும் இராமனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மை வாழ்த்த இராமனின் அடியேனாய் சிறிய திருவடியாய் யாம் ஆஞ்சநேயன் உம்மடி பணிந்து உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு எழுந்து வந்தோம் இவ்வதிகாலை வேளைதனில். உயர் ஞானம் எது என்பதை உன்னிடம் ஒருவன் வினவி வருகின்ற வேளைதனில் அதனை எப்போது கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், அவனை எவ்வாறு பக்குவப்படுத்திய பின்பு கொடுக்க வேண்டும் என்ற நிலையெல்லாம் உணர்ந்து அவனுக்கு சரியான நேரமதில் உயர் ஞானமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. வாழைக்கனியது அதன் தோலை மாலையா அதன் தோல்தனை மாயையாகவும் அதற்கு உள்ளிருக்கும் கனிசோறுதனை உயர் ஞானமாக ஓமையாக வைத்து உரைக்கின்றோம் ஆஞ்சநேயன்.
வாழைக்கனியானது அது கனிவதற்கு முன்பு காயாக இருக்கின்ற வேளைதனில் அதன் தோல்தனை அகற்றுவது கடினம். அவ்வாறு கடினப்பட்டு அகற்றிய பொழுதும் அதன் உள்ளிருக்கும் சுவை, அச்சோரின் சுவை உயர் சுவையாய் உகந்த சுவையாய் இருக்காது. அதுபோல் ஒருவன் பக்குவப்படா நிலையில் அவனுக்கு எத்தனை முறை எளிமையாகவும் கடினமாகவும் உரைத்தாலும் அவனிடம் இருக்கின்ற மாயையது அகலாது. அவ்வாறு அதனை கடினப்பட்டு அகற்றிய பின்பும் கூட உள்ளிருக்கும் உயர் ஞானமது அவனுக்கு கசந்துதான் இருக்கும். அதனுடைய உண்மை சுவைதனை அவன் அறிய இயலாது பக்குவப்படா நிலைதனில். அவ்வாறு பக்குவப்படா நிலைதனில் அவனை காத்திருக்க செய்து வாழைக்காயது வாழைப்பழமாக அது கனிகின்ற வரை காத்திருக்க வைப்பது போல் வந்த சீடர்களை அவன் பக்குவப்படும் வரை காத்திருக்க செய்து அவனை சரியான பக்குவம் வந்த பொழுது வாழைப்பழத்தோலது எவ்வாறு அது கனிந்த பின்பு எளிமையாக அதனை அகற்ற முடிகின்றதோ அவ்வாறு அகற்றிய தோலிற்குள் இருக்கும் பழமது எவ்வாறு கனிந்த சுவைதனை இனிப்பு சுவைதனை கொடுக்கின்றதோ அது எவ்வளவு எளிமையாக இனிமையாக அமைகின்றதோ அதுபோல் வந்த சீடன் பக்குவப்பட்ட பின்பு அவனுடைய மாயை என்ற தோல்தனை வாழைப்பழ தோலை அகற்றுவது போல் எளிமையாக அகற்றி உள்ளிருக்கும் உயர்கனி சுவைமிக்க ஞானமதை சரியான நேரத்தில் அவனுக்கு எடுத்து கொடுத்து உண்ண செய்கின்ற சிவமகா வாழை சித்தனே நீர் வாழி. அதுபோல் ஒருவன் பக்குவப்பட்டு இருக்கின்றான். அவனுக்கு தற்சமயம் ஞானமதை மாயைதனை அகற்றி உயர் ஞானம் எதுவென்பதை உணர்த்தாது அவனை காலம் தாழ்த்தி அவனும் கனிந்த பக்குவமதை பெற்ற பின்பும் காலம் தாழ்த்தி ஓர் கனிந்த வாழைப்பழமதை மிக அதிக கனிகின்ற நாள் வரை விட்டு அது கெட்டு அழுகின்ற நேரமதில் அழுகி செல்கின்ற நேரமதில் அதன் தோல்தனை அகற்றி உள்ளிருக்கும் கனிதனை உண்ண செய்தால் அது எவ்வாறு அப்பொழுதும் உகந்த சுவைதனை கொடுக்காது, அது இன்பந்தனை கொடுக்காது. அதை உண்ணுவோருக்கு அது உபாதைதனை ஏற்படுத்தும். அந்நிலை போல் இல்லாது வந்த சீடனை சரியான பக்குவமதில் வைத்து அவனுக்கு மாயைதனை அகற்றி உயர் ஞான கனிதனை சுவைக்க செய்து அவனை வழிநடத்துகின்ற சித்தனே, அதுபோல் வருகின்றவன் பக்குவப்பட்டான் என்று அறிந்த பின்பும் அவன் இன்னும் பக்குவப்பட வேண்டும் என்று காலம் தாழ்த்தாது, அவன் அழுகி விடாது, அவன் மனமது சோர்ந்து விடாது, சரியான பக்குவ நேரத்தில் அவனுக்கு பக்குவமாய் அவன் மாயை திரைதனை விளக்கி உயர் ஞானமதை கற்றுக் கொடுக்கின்ற உயர் சித்தனே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்துகின்றோம். வானரமாய் யாம் ஆஞ்சநேயன் வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம். உயர் ஞானமதை வாழை பழத்தை வைத்து இன்று ஓமையாய் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாற்றல்தனை ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலம் கொடுத்த சித்தனே, நூலாய் அமர்ந்த சித்தனே, நூல் கொண்டு அமர்ந்தவனே நீர் வாழி. அரும் சபை அமைத்து அச்சபையில் வருவோர் யாவருக்கும் உயர் ஞானமதை சரியான நேரமதில் கொடுக்கின்ற ஞான சித்தனே, ஞான பகிர்வாளனே, ஞான குருவே நீர் வாழி. அமரனாய் அமரர் சபைதனில் ஆசனமிட்டு ஆசானாய் அமர்ந்த பொழுதும் வருகின்ற சீடர்களுக்கு யாம் எவ்வாறு ராமனுக்கு நண்பனாய் இருந்தோமோ அதுபோல் நண்பனாய் இருந்தும் ஆசானாய் இருந்தும் அறிவுரைகளை வழங்கி வழி நடத்துகின்ற உயர் சித்தனே நீர் வாழி. இப்பூலோகமதில் இருக்கின்ற கலியது அது எங்கு இருக்கின்றது? அது அனைவரிடத்திலும் இருக்கின்ற அகமதில் அகங்காரம் கொண்ட அரக்கனாய் இருக்கின்றது. அவனை சரியான நேரத்தில் அகற்ற வேண்டும். அதற்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு உயர் ஞான அறிவுரைகளை எடுத்துரைத்து மானிடர்களுக்குள் இருக்கும் அகங்கார நிலைதனை அழித்து அவரவர்களுக்குள் தர்ம போதனை நிகழ்த்தி தர்மத்தை நிலைநாட்டுகின்ற தரணி ஆளும் தர்மவானே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
வருகின்ற சீடர்கள் அவர் யாவரையும் உயர் சித்தனாய் உயர்த்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு அதனை வைத்து உயர் ஞானமதை இவ்வுலகமதில் அனைவருக்கும் சமமாய் பகிர்கின்ற தர்ம சித்தனே நீர் வாழி. தாம் பெற்ற தவ புண்ணியத்தை பிறருக்கென்று தாரை வார்த்த பிரபஞ்சமே நீர் வாழி. பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானே நீர் வாழி. கலியுகமதை மாற்றுகின்ற கல்கி அவதாரமே நீர் வாழி. அமரனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. அமிர்தமதை உண்டவனே வாழி. அன்பின் வடிவானவனே வாழி. ஆற்றலாய் அமர்ந்தவனே நீர் வாழி. அகத்தியனாய் அமர்ந்தவனே நீர் வாழி. அகத்திற்குள் இருக்கும் அகந்தனை அழித்து உயர் ஞான ஜோதிதனை உள்ளுக்குள் அகத்தீயாய் ஏற்றுபவனே நீர் வாழி. அகத்தீசனாய் அமர்ந்து அருள் ஆற்றலாய் இவ்வையகமதை மாற்றுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபை கொண்டு இவ்வகிலமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற அரும் பணிதனை மேற்கொண்டு இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை உம்மை இவ்வதிகாலை வேளைதனில் அஞ்சனையின் மைந்தனாய் யாம் ஆஞ்சநேயன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. உம்மை வாழ்த்த உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எம்மை இன்று அமர வைத்து உம்மை வாழ்த்த ஆற்றல் தன்னை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் ஆஞ்சநேயன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.